தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். EVKS இளங்கோவன் மரணம் பட்டாசு வெடித்து கொண்டாடும் வீடியோ வைரல். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர், ஈரோடு கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் EVKS இளங்கோவன் அவர்கள் நேற்று மரணம் அடைந்தாருங்க. EVKS இளங்கோவன் அவர்களின் மரணத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மலர் வணக்கம் செலுத்துகிறார்கள். அண்ணன் சீமான் அவர்களும் EVKS இளங்கோவன் அவர்களின் மரணத்திற்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்காருங்க. தற்போது சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ ஒன்று வைரலாக பரவிட்டு இருக்குங்க. அந்த வீடியோவில் EVKS இளங்கோவன் அவர்கள் மரணம் அடைந்ததற்கு பட்டாசு வெடித்து கொண்டாடுகிறார்கள். முதல்ல அந்த காணொலி நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க.
செத்தொழிந்தான், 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 செத்தொழிந்தான். EVKS இளங்கோவன் செத்தொழிந்தான். மங்கள ஓசை, மங்கள ஓசை. செத்தொழிந்தான், செத்தொழிந்தான். EVKS இளங்கோவன் செத்தொழிந்தான். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். தமிழர்கள் நாங்கள் கொண்டாடுவோம். மங்கள ஓசை, மங்கள ஓசை, மங்கள ஓசை, மங்கள ஓசை, மங்கள ஓசை. தமிழர் தெருவில் மங்கள ஓசை. செத்தொழிந்தான், செத்தொழிந்தான். EVKS இளங்கோவன் செத்தொழிந்தான்.
தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் மகன் இறப்பின் போது பிரபாகரன் மகன் இறந்ததால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன் என EVKS இளங்கோவன் அவர்கள் பேசியதால் தான் தற்போது அவரின் மரணத்தை நாங்கள் கொண்டாடுகிறோம் என சமூக வலைதளத்தில் பலரும் எழுதி வருகிறார்கள். EVKS இளங்கோவன் மரணம் அடைந்ததற்கு பட்டாசு வெடித்து கொண்டாடும் இந்த செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.